பெங்களூரு குண்டுவெடிப்பு தொடர்பாக கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் உள்ளிட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமையினர் ஆய்வு நடத்தினர். பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் உணவகத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற குண்டுவெடிப்பு நிகழ்வில் 4 பேர் படுகாயமடைந்தனர். கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் உதவியுடன் நடைபெற்ற விசாரணையில் மர்ம நபர் ஒருவர் வெடிகுண்டு வைத்துவிட்டு சென்றது தெரியவந்தது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வருகிறது. இதில் ராஜா முகமது என்பவருக்கு குண்டுவெடிப்பு நிகழ்வில் தொடர்பிருப்பது தெரியவந்தது. அவர் கடந்த 2022ஆம் ஆண்டு 6 மாதங்கள் குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று மார்த்தாண்டம் சென்ற தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ராஜா முகமது தங்கியிருந்த வீட்டில் ஆய்வு செய்தனர். வீட்டின் உரிமையாளர்களிடமும் அவர்கள் விசாரணை நடத்தினர். இதேபோன்று பெங்களூரு குண்டுவெடிப்பு தொடர்பாக சென்னை உள்ளிட்ட இடங்களிலும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர்.